ஜாரில் மாங்காய் இஞ்சி ஒரு முழு அளவு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 2, முழு அளவு பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன். இதை கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இது மாதிரி ஒன்று ரெண்டாக கரகரப்பாக அரைச்சிருக்கேன். சீரக சம்பா அரிசி இது மாதிரி குமிச்சி ஒரு கப் எடுத்திருக்கேன். தாளிக்க 2 பிரியாணி இலை, பட்டை, அன்னாசிப்பூ, 2 சீரகம், பொடி ஐட்டத்தில் கல்லுப்பு, கசூரி மெத்தி, வெந்தயக்கீரையை பொடி பண்ணி வச்சுருக்கு ட்ரை, மஞ்சள் பொடி, சிகப்பு மிளகாய் பொடி, தனியா பொடி, 3 ஸ்பூன் எண்ணெய், சீரகம் பொரிஞ்சதும் நீளமாக கட் பண்ண 2 வெங்காயம், கருவேப்பிலை, கீரைனா பச்சை மிளகாய் 3, இடிச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது, நறுக்கின தக்காளி ஒன்று பெருசு பெருசு. தக்காளி வதங்கினதும் கொத்தமல்லி, ட்ரை மசாலா, சுத்தம் செஞ்ச சீரக சம்பா அரிசி லேசாக கலந்து விட்டு 1க்கு 2 கப் அளவு தண்ணி குக்கரில் சேர்த்துடலாம். குக்கர் விசில் சத்தம் அடங்கினதும் ஒரு ஸ்பூன் நெய் லேசாக கலந்து விட்டு பரிமாறலாம். சீரக சம்பா அரிசி பிரியாணி வீட்டில் காய்கறியே இல்லாத நேரத்தில் அரை மணி நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு. டேஸ்ட்டு ஹோட்டலில் சாப்பிட்ற பிரியாணி டேஸ்ட் இருக்கும்.